அனைத்து மாவட்டத்திற்கும் எப்பொழுது கனமழை அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம து- மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எல்லாருமே நீங்க கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, எல்லா மாவட்டத்திலையும் கனமழை வரணும், அதுவும் மிக கனமழையெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. ரெட் அலர்ட், அதி கனமழை, இது போன்ற மழை வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்தில் வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு அதிகரிக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் அதே சமயத்தில் அனல் காற்று வந்து வீச தொடங்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பேசி வருகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறிப்பாக உள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரமடையும். ஏன்னா இப்போவே நம்ம நேற்றைக்கே நம்ம ஈரோடு மாவட்டங்களில் நமக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாக ஆரம்பிச்சாச்சு. ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள், கோயம்புத்தூர்ல சில இடங்கள்ல இப்போவே நமக்கு முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாக ஆரம்பித்து விட்டது. அதே போல் இந்த மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த பகுதிகள் எல்லாமே கூட இப்போ வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக பதிவாகிட்டு இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மிக மிக கடுமையான அனல் காற்று இப்போ சொன்ன பகுதிகளுக்கெல்லாம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம், தினமும் அனல் காற்றுங்கிறது தமிழ்நாட்டில் இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கு. இதற்கிடையில எப்பங்க மழை வரும், அதாவது எங்களுக்கு வந்து ஒரு கனமழை எப்போ பெய்யும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மார்ச் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஏப்ரல் முதல் வாரத்தில் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மட்டும் அந்த லேசானதுலேருந்து மிதமான மழை எதிர்பாருங்க. அதாவது லைட் டு மாடரேட் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லேசானது முதல் மிதமான மழை பொழிவுங்கிறது ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, நீலகிரி, கோவை இதில் மாவட்டம் முழுவதும் இல்லாமல் பகுதியாக சில இடங்களில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். எப்பொழுதுமே நீங்கள் தென் மாவட்டங்கள் மட்டும்தான் சொல்கிறீங்க, உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் மழை பற்றி சொல்லவே மாட்டீங்க, எப்போ பார்த்தாலும் அனல் காற்று மட்டுமே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா வானிலை பொறுத்த வரைக்கும் மாற்றம் ஏற்படும் போது நம்ம கண்டிப்பாக அறிவிப்போம். நிச்சயமாக இதே போலவே அப்படியே நமக்கு இந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு அனல் காற்று மட்டுமே இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக ஒரு நாள் கனமழைங்கிறது எல்லா மாவட்டத்திற்கும் வரதான் போகிறது. சற்று நேரம் எடுத்துக்கும். ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் கிடையாது. இப்போ நமக்கு வந்து அடுத்து வரக்கூடிய மாதங்கள் ஏப்ரல் மற்றும் மே மாதம். பொதுவாக இந்த வருஷம் இல்லை, எந்த வருஷமானாலும் நமக்கு இந்த ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் கோடை காலம் அப்படிங்கிறதுனால வெப்பநிலைங்கிறது தீவிரமாக தான் செய்யும். மழை வாய்ப்புகள் இந்த மார்ச், ஏப்ரல், மேல சற்று குறைவாக தமிழ்நாட்டிற்கு இருக்கும். எப்போ இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கி நல்ல ஒரு தீவிரமான மழை கொடுக்குதோ அப்போதான் நமக்கு வந்து எல்லா பகுதிகளுக்கும் கனமழை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். வட தமிழக கடலோர டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களும் வறண்ட வானிலை தான். இங்கேயுமே நமக்கு மழை கிடையாது. கடலோர மாவட்டங்கள்லாம் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கும், டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர் போன்ற டெல்டா மாவட்டத்திற்கும், சேலம், கரூர், நாமக்கல் போன்ற உள் மாவட்டத்திற்கும் பெரும்பாலும் வறண்ட வானிலை தான். மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்காதீங்க. இனிதான் தமிழ்நாட்டில் வெயிலுடைய ஆட்டம் பொறுத்தவரை தொடங்க ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் பதிவான வெயில் எல்லாம் சாதாரணம்தான். இனிமே தான் நமக்கு நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ்லாம் மேலே போகும்போது ரொம்ப ரொம்ப கடுமையான அனல் காற்று அப்படிங்கிறது வீச தொடங்கும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.